தலைவரை சீண்டிய சீமானுக்கு பதிலடி கொடுக்கும் வண்ணத்தில் தலைவர் ரசிகர் ஒருவர் எழுதிய கவிதை வடிவிலான பதில் இதோ. நான் ஏழை, என்னால் வாழ்க்கையில் முன்னேற முடியுமா என்று சோர்வடைந்தால் rajni என்ற ஏழை ஏறி வந்த பாதை நான் படிக்கும் வெற்றி புத்தகம். அதனால்தான் அவர் என் தலைவர். கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்று நான் குழம்பிக் கொண்டிருந்தால் என் கண்முன்னே நடமாடும் rajni நான் படிக்கும் ஒரு ஆன்மீக புத்தகம். அதனால்தான் அவர் என் தலைவர். எனக்கு வசதி வந்துவிட்டது, பெரும் புகழ் வந்துவிட்டது, ஆனால் எனக்கு எப்படி அதை தாங்குவது என தெரியவில்லை என சிந்திக்கையில் ரஜினியின் எளிமை நான் படிக்கும் பணிவு புத்தகம். அதனால்தான் அவர் என் தலைவர். நாடறிந்த நபராகிவிட்டால் ஆரம்பகால நண்பர்கள் நட்பை தொடர்வதா வேண்டாமா என ஒரு கணம் யோசித்து விட்டால் rajni இன்றும் பாராட்டும் நண்பர்கள் நான் படிக்கும் நட்பு புத்தகம். அதனால் அவர் என் தலைவர். நான் சம்பாதித்ததை நான் மட்டுமே அனுபவிப்பேன் என்று எண்ணம் வந்தால் rajni செய்த உதவிகள் நான் படிக்கும் ஈகை புத்தகம். அதனால் அவர் என் தலைவர். பதவி என்னை தேடி வந்தால் நான் அதை தலைவணங்கி ஏற்றுக்கொள்ள வேண்டுமா என சிந்தித்தால் பதவி தன்னை தேடி வந்தும் எனக்கென்று ஒரு காலம் வரும், அதுவரை என்னை நான் இன்னும் தரமாக தயார்படுத்திக் கொள்வேன் என்று தலைகணம் கொள்ளாது தவிர்த்து நின்ற rajni நான் படிக்கும் அரசியல் புத்தகம். அதனால் அவர் என் தலைவர். என் கால் தூசிக்கு சமமான களவாணிகள் தன்னை மிகப்பெரிய ஆளுமையாக கற்பனை செய்து என்னுடன் மோதுகையில் நான் எப்படி எதிர்வினை ஆற்ற வேண்டும் என்று யோசிக்கையில் நீ எல்லாம் ஒரு ஆளா என கோபத்தை அடக்கி அலட்சியமாக புன்னகை செய்யும் rajni நான் படிக்கும் சாணக்கிய புத்தகம். அதனால்தான் அவர் எங்கள் தலைவர். குரல் வளைய கிழிய கத்துவதும் கூட்டம் பார்த்து பிறரை மட்டம் தட்டுவதும் தான் தலைவருக்கான தகுதி என்றால் அவர் அப்படியான தலைவர் அல்ல. அதற்கு இங்கே சந்துக்கு சந்து ஆள் உள்ளது. அதாவது மதிப்புள்ள ரூபாய் நோட்டுகள் அமைதியாக இருக்கிறது, மதிப்பில்லா சில்லறை காசுதான் அதிகம் சத்தம் போடுகிறது. சீமான் என்ற மனிதனும் அப்படித்தான். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து புதிதாக எங்கள் சேனலை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.